ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான K H two thirty eight திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் மெயின் லீட் ரோலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது நம்ம வீராதீரசுரன் திரைப்படத்தை இயக்கிய எஸ் யு அருண்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா எனக்கு கன்ஃபார்ம் இல்லை. படத்துக்கான ப்ரொடக்ஷன்றது ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த K H two thirty seven எடுக்க போகிறாங்களா இல்லை K H two thirty eight எடுக்க போகிறாங்களான்றது நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க K H two thirty seven திரைப்படத்தை தான் இயக்க போகிறாங்களாங்க நம்ம அன்பரி டைரக்ஷனில். அந்த திரைப்படம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த K H two thirty eight திரைப்படத்தை எடுக்க போகிறாங்க. நீங்கள் இந்த K H two thirty eight திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.